வணக்கம் வணக்கம். குளிர்காலம் ஆரம்பிச்சிருச்சு. மழை காலமும் இந்த நவம்பரில் மழைக்காலம் புயல் அப்படின்ட்டு ஆரம்பித்து அடுத்தது டிசம்பர் வருது பனிக்காலம். எல்லாம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா காய்ச்சல் வந்து இப்போ எப்படி வருது அப்படின்னு சொல்ல முடில. ஆனால் வந்து காய்ச்சல் வந்து பயங்கரமாக இருக்குது. அதோட விளைவு வந்து காய்ச்சல் போயிட்டால் கூட உங்களுக்கு 15 20 30 நாள் 3 மாதம் கூட இருக்கக்கூடிய அளவுக்கு இப்போ இருக்க காய்ச்சல் இதாக இருக்குது. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. கொஞ்சம் நல்லா புரோட்டீன் உணவுகள் சாப்பிடுங்க. கார்போஹைட்ரேட்டை குறைச்சிட்டு புரோட்டீன், கால்சியம் இதெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம்னா இதிலேருந்து கொஞ்சம் நம்ம வந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். ஏன்னா காலங்கள் அப்படி இருக்குது. ஒவ்வொன்றையும் இப்போ பார்த்து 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 தான் நம்ம செய்ய வேண்டிய சூழ்நிலையில் இருக்கோம். இல்லாட்டி ஒவ்வொன்றும் கொஞ்சம் ஏறிடுச்சுன்னா நம்மளுடைய உடம்பு சரி கேட்க மாட்டேங்குது. அதனால் வந்து ஏன்னா அந்த ஒரு குறிப்பிட்ட வயசில் ஒரு 50க்கு வயதுக்கு மேற்பட்டு இருக்கிறப்ப நம்ம வந்து எல்லாரையும் போல் இருக்கணும்னு நினச்சா இருக்க முடியாது. அப்போ நம்ம 10 லட்டு சாப்பிட்ருப்போம். இப்போ 10 லட்டு கொடுத்தா பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே அப்படின்ட்டு போயிட வேண்டியது தான். அதனால் இது மாதிரி இதில் ஒவ்வொன்றுலையும் நம்ம சாப்பிடக்கூடிய காலை உணவில் என்ன சத்து இருக்குது, மதியான உணவில் நம்ம என்ன சத்து இருக்குது, அதே மாதிரி நைட்டில் என்ன அளவு எடுத்துக்கிறோம், எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்லாம் நம்ம ஒவ்வொன்றையும் பார்த்து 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 செஞ்சால் தான் வாழ்க்கையை வந்து கொஞ்சம் வலி இல்லாமல் நம்ம நவுத்த முடியும். கொஞ்சம் ஆசைப்பட்டு 2 பஜ்ஜை சாப்பிட்டுட்டா முடிஞ்சு போச்சு சோலி. அன்னைக்கு அப்படியே ப்ரெஷர் கிருன்னு ஏறிக்கும். ஏறுறது மட்டும் இல்லாமல் பல பாடுகளை நம்ம பட்டாகணும். அதனால் வந்து ஆசையாக தான் இருக்கும். இனிப்பை பார்த்தா ஆசைப்படும், ஆசை வரும். ஒரு எண்ணெய் பதார்த்தத்தை பார்த்தா ஆசை வரும். ஆனால் அதுவெல்லாம் வந்து 100% உகந்தது அல்ல. நம்ம வந்து கோடு போட்டு தான் 50 வயசுக்கு மேலே வாழ்ந்தாகணும். இல்லாட்டி வந்து ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து நாம் நம்மளுடைய உடல் சூழ்நிலையை பார்த்து நம்மளுடைய ஆசைகளை அடக்கி தான் ஆகணும். கொஞ்சம் ஆசைப்பட்டு சொல்லுவாங்க, அதனால் ஒரு குலோப்ஜான் தானே சாப்பிடு அப்படிம்பாங்க. ஒரு குலோப்ஜானை சாப்பிட்டோன்னா அவங்க பிரியத்தில் இன்னொரு குலோப்ஜான் சாப்பிடுங்க அப்படிம்பாங்க. சொல்லிட்டு கொடுத்துட்டு அவங்க போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம கஷ்டப்படுறது நமக்கு தான் தெரியும். என்ன கால் வலி, கை வலி எல்லாம் வந்துடும். அதனால் நம்ம வந்து.